Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிறது சாரி குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். நாளைய புதன்கிழமை அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமநவமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ராமநவமி மிகவும் சிறப்பான ஒரு ராமநவமிங்க. நாளை நாள் புதன் வார கிழமையில இந்த நவமி வருவது ரொம்ப சிறப்புங்க. இந்த நவமியை முன்னிட்டு நாளை நாள் ஸ்ரீராமரை வழிபாடு செய்யணுங்க. ஸ்ரீராமர் அவதரித்த தினம்தான் நாளை நாள். ஸோ ஸ்ரீராமர் அவதரித்த நாளை நாளுடைய வரலாறு, நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த செக் பண்ண தாள்களுக்கேற்ப ராம நவமியில் நாளை நாள் பரிகாரம் செய்து ராமரை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்க்கையில் நெறிமுறையான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். வாழ்க்கையில் நேர்மையாகவும் நல்ல ஒரு இதில் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ராமர் போல் வாழணும். அதற்கு அவருடைய ஆசீர்வாதம் தேவை. அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நாளை நாள் அவரை வழிபாடு செய்திடுங்க. நாளை நாள் ராமநவமி வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நாளில் நாளை ஒரு நாள் நவக்கிரகங்களுடைய அமைப்பே இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதனால் நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டும் கிடைக்கும் என்று உங்களுக்கு ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் காலதாமதம் ஏற்படும். அதனால் நாளை நாள் எந்த ஒரு காரியம் செய்கிறதாக இருந்தாலும் எதை பற்றி நீங்கள் அதிகமாக பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா எந்த பிளான் பண்ணாலும் அது உங்களுக்கு நாளை நாள் சொதப்பும். அதனால் நாளை நாள் எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். நாளை நாள் எதுவுமே பிளான் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா குழந்தைகளிடம் அனுசரித்து செல்லணும். உங்கள் கூட பழகக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் அவங்களே நாளை நாள் அனுசரித்து செல்லணும். ஏன்னா குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நாளை நாள் பலவிதமான மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாளை ஒரு நாள் குழந்தைகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டியது ரொம்ப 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 அவசியம். அதுக்கப்புறம் எதிர்பார்த்த சில உதவிகள் நாளை நாள் கிடைக்குங்க.
அப்படி எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும்போது அந்த உதவிகளை ஏற்று நாளை நாள் செயல்படுங்க. அது நாளை நாள் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவசியம். அதுக்கப்புறம் நீங்கள் அரசு பணியாளர்களாக இருந்தீங்கன்னா அரசு பணியாளர்களுக்கு எதிர்பாராத சில இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த எதிர்பாராத இடமாற்றங்களுக்கு ஏற்ப நாளை நாள் செயல்படும் போது அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அந்த இடமாற்றங்களை நாளை நாள் ஏற்றுக்கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அலுவலக பணிகளில் கூட நாளை நாள் ஈடுபடும் போது கவனத்தோடு செயல்படுங்க. நாளை நாள் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் அலுவலக பணிகளில் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனத்தோடு செயல்படுங்க. அது ரொம்பவே நாளை நாள் அவசியங்க. வியாபாரத்தில் கூட நாளை நாள் சுமூகமற்ற சூழல் அமையும். அந்த சுமூகமற்ற சூழல் அமையிறத தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த சுமூகமற்ற சூழல் அமையும் போது அதிலிருந்து எப்படி தப்பிக்கணுமோ அதற்கேற்ப நடந்துக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துலேயும் நாளை நாள் கவனத்தோடு இருக்கணும். நாளை நாள் வெளியிடங்களில் உணவு சாப்பிடுவதை தவிர்த்துக்குங்க. மெயினாக சேராத உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. நாளை நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வந்து சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடமேற்கு. சந்தன நிறம், வடமேற்கு இதெல்லாம் வந்து நாளை நாள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஓரளவு இன்னும் பாதகம் இல்லாமல் தப்பிக்கலாம். அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காலதாமதம் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் வேண்டும். ஸோ இப்படி அந்த நட்சத்திர வாரியர்களாக நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீத ஏனைய 11 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. குழந்தைகள் வழியில் சுப விரயம் ஏற்படும். பழைய கடன்கள் அடைக்கணும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் ஆதாயம் உண்டாகும். மறைமுகமான சூழ்ச்சிகளை வெற்றி கொள்ளும். மனதில் ஆரோக்கிய சார்ந்த கவலை ஏற்பட்டு நீங்கும். கால்நடை சார்ந்த வியாபாரத்தில் நாட்டம் ஏற்படும். ஸோ நாளை ஒரு நாள் நட்பு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடன் இருப்பவர்களுடைய சுயரூபங்களை புரிந்து செயல்படணும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களை ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்தணும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். உத்தியோக பணிகளில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு மேம்படும்.
தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனை குறையும். பெரியவர்கள் ஆலோசனை மாற்றத்தை ஏற்படுத்தும். செலவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். தன சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லும். எதிலும் ஆர்வமின்மையான சூழல் உண்டாகும். வியாபார சார்ந்த விஷயங்களை விழிப்புணர்வோடு இருக்கணும். நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். பேச்சுக்களை பொறுமை கடைபிடிக்கணும். பகைமை தவிர்க்கணும். பயனற்ற செலவுகளை குறைத்துக்கொள்ளணும். உடனிருப்பவர்களால் சில நெருக்கடி ஏற்படும். வியாபார வியூகங்களில் சில குழப்பம் உண்டாகும். அலுவலக பணிகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. மனதளவில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். உறவினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மேம்படும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் அமையும். ஸோ வெற்றி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. தர்ம காரியங்களை ஈடுபடணும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மேம்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்யணும். பணி சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். முயற்சிக்குண்டான மதிப்பு கிடைக்கும். போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிகராசி. மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களால் கவனம் வேண்டும். புதிய நபர்கள் அறிமுகத்தால் மேன்மை உண்டாகும். மனதில் வித்தியாசமான சிந்தனை ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். வியாபார நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல சில மாற்றமான தருணம் ஏற்படும். நன்மை நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. மறைமுகமான திறமைகள் வெளிப்படும். குழந்தைகளுடைய தேவைகள் நிறைவேற்றணும். வாகனம் மாற்றுவது தொடர்பான எண்ணம் கைகூடும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு ஏற்படும். பலமற்ற பலவீனங்கள் புரிந்து செயல்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சுப நிறந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். பிரபலமானவர்கள் அறிமுகம் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் சாதகமாகும். உயர் அதிகாரிகள் வழியில் அனுகூலமான சூழல் அமையும். எதிர்பாராத சில திடீர் புதிய வாய்ப்பு கிடைக்கும். தைரியத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மீன ராசி. புதிய முயற்சிகளில் நாளை ஒரு நாள் சிந்தித்து செயல்படணும். உறவினர்கள் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விளங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தடைப்பட்ட சில ஒப்பந்தம் சாதகமாக அமையும். அலுவலக பணிகளில் காலதாமதம் ஏற்படும். இலக்கிய சார்ந்த துறைகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். உணவு தொடர்பான விஷயங்களை திருப்தியின்மை ஏற்படும். ஸோ நாளை நாள் நிறைவு நிறைந்த நாளுங்க. பெருசாக ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை இந்த ராம நவமி நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே வந்து உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சூப்பரான வேறொரு தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.